சண்முகம் பரணி கிட்ட கேட்குறாங்க, இல்லை பரணி, என் தங்கச்சிங்கெல்லாம் வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து உனக்கு அந்த மாதிரி வாழணும்னு ஆசை இல்லையான்னு கேட்குறாங்க. அது எப்படிடா, நீ என் கூட இருக்கும்போது எனக்கு எல்லா ஆசையும் பூர்த்தியான மாதிரி தான். நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் தெரியுமா? நீ என் கூட இருக்கும்போதே நான் நல்ல வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க பரணி. இல்லை இருந்தாலும் நீ சாமியார் மாதிரி வாழ்றோன்னு உனக்கு மனசுக்குள்ளே தோணவே இல்லையாங்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே எனக்கு தோணலைடா. ஏன்னு கேட்டால் நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன். காதலிக்கிற மனசு பைத்தியமாச்சே, அதனால உனக்காக நான் எல்லாமே ஏற்றுக்குவேன். இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க பரணி. லே பரணி, என் குடும்பத்தை எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீ தாங்கி பிடிக்கிற, எல்லாமே அனுசரித்து போய்க்கிற. நீ எங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சது எங்களுக்கு ஒரு வரங்கிறாங்க சண்முகம். இதை பாருடா, எனக்கு பிடிக்காத நேரத்தில் ஒரு சில நேரங்கள் எல்லாம் என் மனசு வலிக்கும். அப்போ உன்னை ஒரு நாளும் நான் விட்டுறக்கூடாதுன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு அவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனால் எனக்குள்ள ஒரு ஆசை இருக்குங்கிறாங்க. இது கேட்டதும் சண்முகம், லே உனக்கு என்ன ஆசை அதை சொல்லு, உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் அந்த ஆசையை நான் உனக்கு நிறைவேற்றி வைக்கிறேங்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு குட்டி சண்முகம், அத்தை மாதிரி ஒரு குட்டி சூடாமணி, அம்மா மாதிரி ஒரு பாக்கியம், இப்படி ஒரு குழந்தை எனக்கு வேணும்டா. கொஞ்சி பேசவும் அதை நல்ல முறையாக ஒழுக்கமாக வளர்த்தவும் எனக்கு ஒரு குழந்தை வேணும். பரணி, இது உன்னோட நியாயமான ஆசை தான். ஒரு பொண்ணு கேட்குற வரம் தானே இது, நீ வரமா கேட்குறியா? அதை நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். என்ன செய்யறது, எப்போ பார்த்தாலும் உன் தங்கச்சி தங்கச்சின்னு தங்கச்சிகளையே நீ பார்க்குற. அதனால உன்கிட்ட எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு வரமா கேட்க வேண்டியதா இருக்கு. சரி சரி, என்னோட ஆசையை நான் சொல்றேன், நீ பூர்த்தி செய்வியாங்கிறாங்க. சொல்லல, நீ சொல்லு, நான் அதுக்காக காத்திருக்கிறேங்கிறாங்க சண்முகம். லே பரணி, உன்னை கட்டி பிடிக்கணும் போல தோணுதுங்கிறாங்க. சரி சரி, ஆனால் இதுக்கெல்லாம் கூடவே என்கிட்ட கேள்வி கேட்ப. முதல்ல இது கெஸ்ட் ஹவுஸ்டா, லைட்டெல்லாம் அலௌடு கிடையாது, முதல்ல லைட் ஆஃப் பண்ணுங்கிறாங்க. லைட் ஆஃப் பண்ணனதும் இங்கே வெளியில கௌதம் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு கூடவே வந்த ரவுடி ஒருத்தன் கேட்குறான், ஐயா லைட் ஆஃப் பண்ணியாச்சு, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமாங்கிறாங்க. டேய் பொறுமையாரடா, சண்முகத்தை முழிச்சிருக்கும் போதே ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ தூங்குறேன்னு நினச்சி உள்ளே போகக்கூடாதுங்கிறாங்க.
அந்த
என்ன சார் ஒரு போலீஸ்காரர் மகன் இப்படியா பேசுவீங்க, பயந்துட்டு இருக்கிறீங்களாங்கிறாங்க. டேய் கொஞ்சம் பொறுமையாயிருடா, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம வேலையை ஆரம்பிச்சுக்கலாங்கிறாங்க கௌதம். கௌதம் லைட் ஆஃப் பண்ணியாச்சு, இனிமேல் நம்ம போய் கெஸ்ட் ஹவுஸ் கதவை தட்டினோன்னா இன்சார்ஜ் தான் வருவான். அவனை முதல்ல தட்டி எறிஞ்சிட்டு நம்ம வலுக்கட்டாயமாக நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான். நம்ம வேட்டையை ஆரம்பிக்க வேண்டிய வேலை வந்துருச்சு. எதிர வர எவனா இருந்தாலும் சரி அவனை சுட்டு தள்ளுற அளவுக்கு என்கிட்ட குண்டு இருக்கு. கௌதம் கூடவே வந்து 5 ரவுடிங்க எல்லாருமா சேர்ந்து கதவை தட்டுறாங்க. சார் கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம உடைச்சிடலாமாங்கிறாங்க. அப்படியா, சண்முகம் குடும்பத்தில் ஒருத்தன் எந்திரிச்சிட்டாலும் பிரச்சனை ஆயிடுமேங்கிறாங்க. பரவாயில்ல சார், ஆனால் கதவை திறக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன செய்யறது, உடைக்கிறத தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு கதவை தள்ளுறாங்க. அப்போ தாழ் வைக்கலன்னு சொல்லிட்டு வெளியில வர்றாங்க. அப்படியா, சரி ரொம்ப நல்லதா போச்சு, சரி வாங்கடா உள்ள போய் பார்க்கலான்ட்டு உள்ள போறாங்க.
கௌதம்
ரவுடிகை எல்லாரும் உள்ள வரும்போது அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல சண்முகம் குடும்பத்தார் அத்தனை பேரும் வெளியில வந்து நிக்கிறாங்க. அடடா கௌதம், என்ன என்ன மாதிரியே சட்டை போட்டுட்டு வந்திருக்கியா? டேய் உனக்கு கோர்ட்ல தண்டனை வாங்கி கொடுத்ததெல்லாம் பத்தலையா, திரும்பவும் என்னை தேடி வந்திருக்கியாங்கிறாங்க சண்முகம். என்கிட்ட நீ வசமா சிக்கிட்டடா சண்முகம், என்ன என்னை பார்த்து உனக்கு அவ்வளோ இளக்காரமா இருக்கா? டேய் உன்னை தாண்டா நான் தேடி வந்தேன், என்கிட்ட நீ வசமாக சிக்கியிருக்கேங்கிறாங்க கௌதம். தம்பி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டடா, நீ தான் எங்கள் வழக்குல வந்து சிக்கியிருக்க, நல்லா பாருங்கிறாங்க சண்முகம். சண்முகம் தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு கண் விழிப்பு வருது. வெளியில வந்து பார்க்குறாங்க, என்னடா இது பஸ்ஸை காணோம், நம்ம வந்த பஸ்ஸை எங்கே போயிருக்கோம், ஒருவேளை இந்த கௌதம் நம்மளை சுற்றி ஏதாவது சூழ்ச்சி பண்ணியிருக்கானா, சரி எதுக்கும் இந்த குவார்ட்டர்ஸோட ஓனர் கேட்டு பார்க்கலான்னு ஓனரை கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அவர் வெளியில் போனது எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்கிறாங்க. அப்போ எல்லாம் கௌதம் பண்ண வேலை தான், இந்த பஸ் டிரைவரை ஏதோ பண்ணிட்டான் போல இருக்கா, அதுதான் பஸ்ஸை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டான், இதை சுற்றி ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. சரி முத்துப்பாண்டியை உடனே எழுப்பிடு, முத்துப்பாண்டி கௌதம் ஏதோ சதி பண்ணியிருக்கான், இங்கே பொம்பளை பிள்ளைங்க வேற இருக்காங்க, இந்த கெஸ்ட் ஹவுஸ் சுற்றி நீ ஏதாவது உன் ஆளுகளை வர வச்சு பாதுகாப்பு போடுங்கிறாங்க. அப்போ முத்துப்பாண்டியும் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பை வர வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தா கௌதம் ஏமாந்து போய் உள்ளே வந்து நிற்கிறாரு. கௌதம் தான் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. கௌதம் தானே வழக்குள்ள வந்து சிக்கிட்டாரு. இப்போ போலீஸ் பிடியிலையும் சிக்கிக்கிட்டாரு கௌதம். டேய் நீ என்கிட்ட தப்பிக்க முடியாதுங்கிறாங்க கௌதம். உனக்கு முன்னாடியே நான் முழிச்சுக்கிட்டேன்டா, முழிச்சு வந்தாண்டா கெட்டிக்காரன்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பின்னாடி வந்த கனி, ரத்னா, பரணி, வீரா எல்லாருமா சேர்ந்து ஒவ்வொரு பக்கெட் தண்ணி நல்லா கொதிக்க வச்ச வெந்தண்ணியை கொண்டு வந்து கையில வச்சிருக்காங்க. அவங்க 5 பேர் எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க முகத்துல வீசி அடிக்கிறாங்க. எல்லாரும் சுடுதண்ணி தாங்க முடியாம முக எரிச்சலோட கதறிக்கிட்டு நிற்கிறாங்க. டேய் வீரா, கல்யாணத்தன்னைக்கு நீ என்ன செய்யணும்னு நினச்சிக்கோ, அதை இப்போ செய்யலை அப்படின்னு சொன்னதும் வீரா உத உதைன்னு உதைக்கிறாங்க. டேய் உன்னை வளர்த்த விதம் சரியில்லை, உங்கள் ஆத்தாக்காரி ஜெயிலுக்குள்ளே இருக்கா பாரு, அவளுக்கு துணையா நீயே நீ ஜெயிலுக்கு போ, அதுதான்டா உனக்கு சரியான வழி. முத்துப்பாண்டிக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற வினோத்தை தான் வர சொல்லியிருக்காங்க. வினோத் மூலமாக எப்படியோ கௌதமை பிடிச்சிட்டாங்க. அப்போ கவிதாவை வெளியில் வர சொல்கிறாங்க. கவிதா வந்ததுக்கப்புறம் இதை பாருமா, உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், நாளைக்கு காலையில் நீ கோர்ட்டில் சாட்சி சொல்லு, அப்போ தான் கௌதம் தூக்கி உள்ளே வைக்க முடியுங்கிறாங்க. ஆமாம் வரது வந்தாச்சு, இனி போகிறது எப்படி, பஸ் இல்லையே எப்படி போகிறதுங்கிறாங்க வைகுண்டம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உங்களை போக வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பாக வச்சு தாட்டி விடுறோம், அது வரைக்கும் நீங்கள் ஜாலியாக மகாபலிபுரத்தை நல்லா சுற்றி பாருங்கங்கிறாங்க. ஆமாங்க 2 நாள் கழிச்சு பஸ் புக் பண்ணுங்க, அது வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக சுற்றி பார்க்குறோங்கிறாங்க சிவபாலன். ஏண்டா டேய் இன்னும் வெளியில் வர்றதுக்கு மனசு இல்லையா, இன்னுமா மகாபலிபுரத்தை சுற்றிக்கிட்டு இருக்கணுங்கிறாங்க. அட ஆமாங்க, அதுலேயும் வீரா கூட வெளியில் சுற்றுறது பெரிய அதிசயம் இல்லையாங்கிறாங்க சிவபாலன். எல்லாரும் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கும்போது கவிதா சண்முகத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. என்ன கவிதா எனக்கு மட்டும் நன்றி சொல்கிறேன், இது எல்லாத்துக்குமே இவங்க எல்லாரும் கூட இருந்தாங்க, இவங்க எல்லாரும் உன் கூட இருக்கிறதுனால தான் உன்னை காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறாங்க. ஊருக்குள்ள அயோக்கியங்கோட்டு இப்படிதான் அலையிறாங்க, தெரியாதனமா பொட்டை பிள்ளைங்க போய் விழுந்துடுறாங்க. அப்படி முருகா நீ தான் காப்பாற்றணும்பான்னு வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சண்முகம் பரணி 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சைகை பண்ணிக்கிறாங்க.
சண்முகம்
பரணியை பார்த்து படக்குன்னு கண்ணடிச்சிடுறாங்க. இதே இப்படியோ ரத்னா எஸ்கே இவங்க எல்லாரும் பார்த்துட்டு அண்ணே நீ நல்லா கண்ணடிக்கிறேங்கிறாங்க. அடி பாவிகளா, நான் இந்த பக்கம் தாண்டி கண்ணடிச்சா அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க.
அதெல்லாம்
எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீ பரணியை பார்க்கும்போது சைஸே தெரியலையா, நீ பார்த்து கண்ணடிக்கிறேன்னு. அடே அப்பா ஏண்டி உங்ககிட்ட இருந்து எதுலையுமே தப்பிக்க முடியாது போல இருக்குங்கிறாங்க பரணி.
சரி
சரி போங்கடி, நேரம் ஆகுது, எங்க அண்ணனை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்கிறாங்க. வீட்டுல பாண்டி அம்மா தங்கத்தாலும் வைரத்தாலும் நகைகளை போட்டு போட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அழகு பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹா நகைகளை வைரத்துலையும் தங்கத்துலையும் போட்டு பார்த்ததுமே ராஜகலா வருதே.
அடே
அப்பா, என் கண்ணையே என்னால் நம்ப முடியல, நானா இவ்வளோ அழகா இருக்கேன் அப்படின்னு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. இங்கே அரசியல்வாதியை வக்கீல் வெளியில கூட்டிட்டு வராங்க. சார் என்ன சார் நீங்க போய் இப்படி பண்ணிட்டீங்களே, அரசியலில் இருந்தால் அரசியல் பொழப்பும் போச்சு, ஒரு சின்ன பொண்ணை போய் கல்யாணம் பண்ண பார்த்துருக்கீங்களே, சும்மா விடுமா கேஸு, உங்களை வெளியில எடுத்துட்டு வர்றதுக்குள்ளேயே நான் படாத பாடு பட்டுட்டேன் பார்த்தீங்களங்கிறாங்க. அட போய்யா, அந்த பிள்ளைய மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா என் தலையெழுத்தே மாறி இருக்கும், இது எல்லாத்தையும் கெடுத்தது அந்த சண்முக பையன் தான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், எப்படி இருந்தாலும் நான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அரசியல்வாதி. அது மட்டும் இல்லாமல் பாண்டியம்மாவுக்கு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டது, ஏ பாண்டியம்மா நீயும் அந்த சண்முக பையன் கூட சேர்ந்துக்கிட்டு கூட்டு களவாணியான்னு கேட்குறாங்க. அட வெறும்பையில, நான் எதுக்கு கூட்டு களவாணியாக போகிறேன், நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னனே, அந்த சண்முக பையன் சரியான கெட்டிக்காரா, அவன்கிட்ட ஜாக்கிரதையா இருன்னு. நீ கேட்டியா? நீ சொன்ன வேலை முடியல, அந்த கனியை என்கிட்ட காட்டினியெல்லாம், அந்த கனி இப்போ என்னை விட்டு நழுவி போயிட்டா, எப்படியாவது நீ கனியை திரும்ப கொண்டு வந்து சேர்த்தணும், நான் உனக்கு அவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், 10 லட்சம் ரூபா பணம் நீ வாங்கியிருக்க, வேலையை சரியாக முடிக்கலைங்கிறாங்க அரசியல்வாதி. யோ நான் பிள்ளைய கை காட்டிட்டேன், அடுத்தது உன்னை தூக்கிட்டு போக சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு என்னோட வேலை முடிஞ்சது, நீ எனக்கு 10 லட்சம் ரூபா கொடுத்த உன்னோட வேலையும் முடிஞ்சது, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இனிமேல் இதுக்கப்புறமா நீ எனக்கு ஃபோனை பண்ணாதேங்கிறாங்க பாண்டியம்மா. இதை பார், நீ சொன்ன வேலையை சரியாக முடிச்சு கொடுக்கல, ஒழுங்கா நான் கொடுத்த 10 லட்சத்தை கொடுத்துரு, இல்லைன்னா நான் வீடு தேடி வந்து உன்னை அசிங்கப்படுத்திடுவேங்கிறாங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கிறாங்க பாண்டியம்மா. ஃபோனை வச்சதுக்கப்புறம் பாண்டியம்மா பயப்படுறாங்க. ஐயோ ஒரு வேளை இங்கே வீடு தேடி வந்துட்டா சண்முகத்துக்கிட்ட மாட்டிக்குவான், சண்முகத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்னை துண்டு துண்டா நாலா மூலைக்கும் வீசி எறிவான், ஐயோ இவங்கிட்ட மாட்டிக்காம நம்ம எப்படியாவது தப்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக பரணி கனி எல்லாரும் வந்துடுறாங்க.
சண்முக
ஐயோ வெளியில் போனவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்கே, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோன்னா அவ்வளவுதான், கழுத்தில் வேற நகையாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி புடவை எடுத்து போத்திக்கிறாங்க பரணி. என்ன பரணி எல்லாரும் டூர் போயிட்டு வந்தாச்சாங்கிறாங்க. ஆ வந்தாச்சுங்கிறாங்க பரணி. பரணிக்கு பாண்டியம்மா மேலே சந்தேகமாக இருக்குது. சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு நினச்சிக்கிட்டு பாண்டியம்மாவை ஒரு சைஸாக பார்த்துட்டு பரணி ரூம்குள்ளே வராங்க. சண்முகம் பார்த்துட்டு என்னது பெரியாத்தா சேட்டம்மா மாதிரி புடவை கட்டியிருக்குது எனக்கே அப்படின்னு பார்த்துட்டு சொல்லிட்டு வராங்க. அலுப்பா இருக்குதுன்ட்டு கட்டிலில் படுக்கிறாங்க. அப்போ பரணி வந்ததும் டே பாண்டியம்மாவை பாத்தியாங்கிறாங்க. ஆமாம் பார்த்தேன், அது இன்னும் சேட்டா மாதிரி புடவை கட்டியிருக்குதுங்கிறாங்க. ஆமாண்டா, ஆமாம் நீ வீட்டில் எவ்வளோ பணம் வச்சுருந்தீங்கிறாங்க. ஐயோ ஒரு 5000 10,000 11,000 இருக்கும், அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க சண்முகம். இல்லை எங்கள் அத்தை கழுத்தில் புது நெக்லஸ் போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருந்தது, அது யாரும் கவனிக்கல, ஆனால் நான் கவனிச்சிட்டேங்கிறாங்க. ஓ அதைத்தான் போட்டிருந்த நகை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சேட்டா மாதிரி மூடி மறைச்சு புடவை கட்டியிருக்காங்கிறாங்க சண்முகம்.
கழுத்துல
ஆமாடா, ஆனால் இதுக்கு எப்படி பணம் வந்ததுன்னு தான் எனக்கு தெரியலைங்கிறாங்க பரணி. ஒருவேளை உங்கள் அப்பா வீட்டிலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கோம், எதுக்கும் அத்தைக்கிட்ட ஃபோனை பண்ணி வீட்டில் பணம் நகையெல்லாம் சரியாக இருக்கா, எங்கள் பாண்டியம்மா புது நெக்லஸு புது தங்கமாக போட்டுக்கிட்டு மின்னிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி வை, எதுக்கும் எச்சரிக்கையாக இருக்கட்டும், இது எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய பொம்பளை தான் அப்படின்னு சண்முகம் சொல்லி வாய் மூடல வெளியில் கார் வந்து நிற்கிது.
சொல்லு எல்
அப்போ அரசியல்வாதி வந்ததும் பாண்டி அம்மாவை கூப்பிட்டுட்டு வராங்க. பாண்டி அம்மாவும் வெளியில் வந்து ஐயோ வந்துட்டானே, இப்போ சண்முகம் வேற வீட்டில் இருக்கான், இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா போச்சு, வசமா மாட்டிக்க நேரம் பார்த்து வந்திருக்கானே, இவன் வேலை தான் முடிஞ்சதே, திரும்பவும் என்னை தேடி எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா மறுபடியும் போய் டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இத
பார்ப்பா, நீ கேட்ட மாதிரி நான் கனியை அனுப்பிச்சு வச்சேன், அதுக்கப்புறம் நீ தான் எச்சரிக்கையை எப்படியோ பார்த்து கரெக்ட் பண்ணியிருக்கணும், அதை விட்டுப்புட்டு இப்போ மறுபடியும் என்கிட்ட வந்து நின்னா இதுக்கு நான் உனக்கு உதவுவேன்னு நீ எப்படி என்னை எதிர்பார்க்குற, நான் செஞ்ச காரியம் என் வேலை முடிஞ்சது, நீ செஞ்ச வேலையும் முடிஞ்சது. இதுக்கப்புறம் திரும்ப திரும்ப என்னை வந்து பார்க்காதேங்கிற பாரு.
இதை
இந்த நேரத்தில் நீ வந்தது தப்பு. சண்முகம் வீட்டில் இருக்கான், அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது உன்னையும் என்னையும் சேர்த்து வெட்டி கொண்டு போடுவான் தெரியுமா? இங்கே பாரு, நான் உனக்கு பிள்ளைய அனுப்பிச்சு வச்சுட்டேன், என் வேலை முடிஞ்சது. பணத்தை நீ கொடுத்துட்டு உன் வேலை முடிஞ்சது. இதுக்கப்புறம் காரியம் நடக்கலைங்கிறக்காக திரும்ப என்கிட்ட வந்து நிற்கிறதெல்லாம் தப்புங்கிறாங்க. என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டு நான் கொடுத்த 10 லட்சத்தை கொடுன்னு வந்து நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.